ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் தேவனுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணித்து விட்டு அவர் நடத்துகிற பாதையிலே கடந்து செல்லுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து ஒரு புதிய சிருஷ்டியாக உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, சகலத்தையும் நேர்த்தியாக செய்கிறவர் நமது ஆண்டவர். ஒரு நாளும் இதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் மாத்திரம் அல்ல, சகலத்தையும் நேர்த்தியாக செய்ய வல்லவர். அதுவும் நேர்த்தியான நேரத்தில், சரியான நேரத்தில், சரியான காரியத்தை சரியான விதத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஒரு சிலர் இப்படி யோசிப்பார்கள், என் வாழ்க்கையெல்லாம் நான் வீணடித்து விட்டேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையவில்லை, எனக்கு கிடைத்த கணவன் அல்லது எனக்கு கிடைத்த மனைவி நான் எதிர்பார்த்த முறையில் இல்லை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய வேலை, என்னுடைய வியாபாரம் எல்லாமே வீணாகிவிட்டது, என் வாழ்க்கையின் பெரும் பகுதியை நான் வீணாக கழித்து விட்டேன், இப்படியெல்லாம் சொல்லி புலம்புவார்கள். ஆனால் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வைத்திருக்கிற பாதை எல்லாமே நேர்த்தியான பாதை தான். அந்த நேர்த்தியான பாதையிலே நாம் நடக்கும்படி நம்மை பழக்குவிக்கிறார். பல நேரங்களில் அவர் நடத்துகிற பாதை நமக்கு புரியாததாக இருக்கும். குருடரை கூற அவர்களை அறியாத வழியிலே நடத்தி கொண்டு செல்லுகிற தேவன், தெரியாத பாதைகளிலே அவர்களை வழி நடத்தி அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குகிற தேவன். தேவன் ஒரு நாளும் தவறே செய்ய மாட்டார். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது தான் நல்ல வாழ்க்கை என்று நினையுங்கள். உங்களுக்கு கொடுத்த குடும்பம் தான் நல்ல குடும்பம், உங்களுக்கு கொடுத்த வேலை தான் நல்ல வேலை, நீங்கள் செய்கிற வியாபாரம் தேவனுடைய நாமத்திலே தானே ஆரம்பித்தீர்கள், அது நல்ல வியாபாரம். தேவன் அதை நன்றாய் செய்வார், நன்றாய் மாற்றுவார், நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலான விதத்திலே நடத்துவார். ஏன் தெரியுமா? அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஒரு நாளும் சோர்ந்து போய்விட வேண்டாம். எல்லாம் வீணாகிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். வீணாகவில்லை, எல்லாம் ஆண்டவர் சரியான பாதையிலே நேர்த்தியாய் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வெகு சுலபமாக அவர் கானான் தேசத்துக்கு கொண்டு சென்றிருக்க முடியும். ஒரு சில நாட்களிலேயே எகிப்திலிருந்து அவர்கள் கானானுக்கு போயிருக்கலாம். ஆனால் நாற்பது வருடங்கள் அவர்களை வனாந்தரத்திலே நடத்தி கொண்டு சென்றார். அநேகர் நினைக்கலாம், நாற்பது வருடம் வீணடித்து விட்டார்களே. இல்லை, நாற்பது வருடத்திலே தேவனை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். தேவன் நடத்துகிற பாதைகளை அறிந்து கொண்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள அந்த நாற்பது வருடங்கள் அவர்களுக்கு தேவையாயிருந்தது. ஆண்டவரை முற்றிலுமாய் சார்ந்து கொள்ளுவதற்கு அது அவர்களுக்கு அவசியமாயிருந்தது. உங்கள் வாழ்க்கையிலே கூட சில தாமதங்கள், சில குறைவுகள், சில தோல்விகள், சில நஷ்டங்கள் வரும்போது எனக்கு ஏன் இந்த பாதை, இந்த வாழ்க்கை வீணான வாழ்க்கை என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? அல்ல பிரியமானவர்களே, உங்களை தேவனை சார்ந்து கொள்ள வைக்கிறது, உங்களை பக்குவப்படுத்துகிறது, உங்களை உருவாக்குகிறது. ஒவ்வொரு உபத்திரவ பாதையும் உங்களை உருவாக்கத்தானே தவிர உங்களை உடைத்து விடுவதற்கல்ல. நான் நினைவுபடுத்துகிறேன், தேவன் சகலத்தையும் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் அதை நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கவில்லை. தேவன் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் கணக்கில் வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே ஏற்ற காரியங்களை செய்து ஏற்ற விதத்திலே உங்களை நடத்துவார். அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தராகிய நான் அதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவர் அல்லவா? உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். ஆக அவர் நேர்த்தியாய் செய்கிறவர் என்பதை இந்த காலை வேளையிலே உணர்ந்து அவரிடத்திலே உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன், எதுவும் எங்கள் வாழ்க்கையிலே வீண் அல்ல. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய தயவும் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறவர். ஆமேன்.